அன்பர்களுக்கு வணக்கம். பூமாதேவியின் அம்சமாக போற்றப்படும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளின் அவதார தினம்தான் இந்த ஆடிப்பூரம். ஆண்டாளின் அவதார தினம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் விழா பத்து நாட்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட் செலக்ட் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாவிஷ்ணுவின் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயில். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் மீது கொண்ட பக்தியால் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை இன்றைக்கும் வைணவ திருத்தலங்களில் பாடப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அவதரித்தது திருவாடிப்பூரம். பூமாதேவியின் அம்சமாக துளசி செடியில் அவதரித்த ஆண்டாளை வளர்த்தவர் பெரியாழ்வார். இறைவனுக்காக தொடுத்த மாலையை தான் சூடி அழகு பார்த்த பின்னர் இறைவனுக்கு கொடுத்த ஆண்டாளை சூடி கொடுத்த சுடற்கொடியாக போற்றுகிறார்கள் பக்தர்கள். வருஷா வருஷம் ஆடி மாசத்துல வர பூர நட்சத்திரத்தில் ஆண்டாளின் அவதார தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்றைய தினம் ஆண்டாள் கோயிலில் தேரோட்டம் மிகவும் விமர்சையாக நடக்கும். சித்திரை திருவிழாவில் அணிய மாலை கொடுத்த பின்பு ஆண்டாளுக்கு ஆடிபுரத்தில் உடுத்துவதற்கு பட்டுப்புடவையும் மங்கள பொருட்களையும் பரிசாக அனுப்பி வைத்தார் கள்ளழகர். அழகருக்கும் ஆண்டாளுக்கும் தொட்டு தொடரும் ஒரு பந்தம் இருப்பது அனைவருக்கும் தெரியும். இன்று நேற்றல்ல, பல நூறாண்டுகளாகவே ஆண்டாள் நாச்சியாருக்கும் கள்ளழகருக்கும் ஒரு பாசமும் பிரியமும் உள்ளது. பாவை நோன்பிருந்த ஆண்டாள் தனக்கும் ரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அக்கார வடிசலும் வெண்ணையும் நெய்வேத்தியம் செய்து படைப்பதாக கள்ளழகர் பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாள். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதருடன் ஆண்டாள் நாச்சியார் ஐக்கியமான பிறகு கள்ளழகருக்கு அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்க முடியாமல் போனது. பின்னாளில் வந்து எம்பெருமானாகிய ராமானுஜர் இது பற்றி கேள்விப்பட்டு ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடியே அக்கார வடிசலும் வெண்ணையும் கள்ளழகருக்கு சமர்ப்பித்தாராம். ஆண்டுதோறும் சித்திரை விழாவின் போது வைகையில் கால் பதிக்க மதுரைக்கு வருவார் கள்ளழகர். அப்போது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து ஆண்டாள் தான் சூடி கலைத்த மாலையை கொடுத்து அனுப்புவார். அந்த மாலையும் கிளியும் உள்ளிட்ட மங்கள பொருட்களையும் அணிந்து கொண்டுதான் தங்க குதிரையில் மீதேறி வைகையில் எழுந்தருளுவார் கள்ளழகர். அதற்கு பிரதிபலனாகத்தான் ஆண்டுதோறும் ஆடிப்பூர நாளில் பிறந்த நாள் பரிசாக கள்ளழகர் பட்டுச்சேலை கொடுப்பார். அழகர் கோவிலிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு பட்டு வஸ்திரம் மற்றும் சீர்வரிசை பொருட்கள் கொண்டு செல்வது பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்து வருகிறது. மிக மிக விசேஷங்க. ஆண்டாள் நாச்சியாருக்கு பிறந்தநாள் பரிசாக எத்தனையோ புதிய பட்டு வஸ்திரங்கள் காணிக்கையாக வந்தாலும் கள்ளழகர் கோவிலிலிருந்து வரும் மாலைகள் சீர்வரிசைகள் மிகவும் விசேஷம். ஆடிப்பூர நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருத்தேரோட்டம் கோலாகலமாக நடைபெறும். ஆடிப்பூர நாளில் அவதரித்த ஆண்டாள் நாச்சியாருக்காக அழகர் கோவிலிலிருந்து பெருமாள் பட்டு வஸ்திரம், பூமாலை, அழகருக்கு பிடித்த தோசை, முக்கனி உள்ளிட்ட பழ வகைகள், துளசி மாலை, உலர்பழங்கள், பலகாரங்கள் உள்ளிட்டவைகளை பக்தர்கள் முன்னிலையில் பட்டர்களின் மந்திரங்களுடன் மேளதாளங்கள் முழங்க தீவட்டி பரிகாரங்களுடன் சுந்தரவல்லி யானை முன்னே செல்ல இந்த சீர்வரிசை பொருட்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்படும். இவை அத்தனையும் அழகர் கோவிலிலிருந்து வேன் மூலம் ஆண்டாள் கோவிலுக்கு சீர்வரிசை பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும். ரொம்ப ரொம்ப விசேஷங்க இந்த ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூர நாளில் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருத்தேரோட்டத்தில் கலந்துக்கிட்டோன்னா நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்குங்க. பூவுலகில் துளசி மாடத்தில் அவதரித்து தன்னையே நினைத்து தன்னையே மணந்த ஆண்டாளுக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆண்டுதோறும் ஆடிப்பூர நாளில் பட்டு வஸ்திரம் பரிசளிப்பது மிகவும் சிறப்பு. அந்த பட்டு வஸ்திரங்களை ஆண்டாள் அணிந்து ரங்கமன்னாருடன் இணைந்து ஆடிப்பூர தேரோட்டத்தில் எழுந்தருளி வலம் வருவார் ஆண்டாள் நாச்சியார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலை பார்க்கறதுக்கே நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்பேற்பட்ட திருக்கோயில் அந்த கோயில். அந்த கோயிலோட அழகை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. கண்ணன் ஒருவரை தவிர வேறு எவரையும் மணக்க மாட்டேன் என்று கண்ணனை அடைவதற்காக பாவை நோன்பிருந்து திருப்பாவை பாடினாள். இன்றும் மார்கழி மாதத்தின் அனைத்து நாளிலும் திருமலை திருப்பதி உள்ளிட்ட அனைத்து வைணவ திருத்தலங்களிலும் ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரங்கள் கேட்டே பரந்தாமன் துதியில் எழுகிறார். மார்கழி மாதத்தில் மட்டும் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக திருப்பாவை பாசுரங்களே அனைத்து வைணவ திருத்தலங்களில் பாடப்படும். இது மிக மிக சிறப்புங்க. கண்ணனையே கணவனாக அடைய வேண்டும் என்ன ஆண்டாள் தவம் இருந்த இடம் அழகர் மலை. வேறு எங்குமே இல்லாத தனி சிறப்பாக அழகர் கோவிலில் மட்டும் ஆண்டாளை அமர்ந்த நிலையில் தரிசிக்க முடியும் நம்மால். மற்ற அனைத்து கோவில்களிலும் ஆண்டாள் நின்ற கோலத்திலேயே காட்சியளிப்பார். அது மட்டும் இல்லைங்க, கண்ணனை கணவனாக அடைந்தால் நூறு அண்டா அக்கார வடிசல் செய்து படைப்பதாக ஆண்டாள் வேண்டிக் கொண்ட இடமும் அழகர் மலை தான். அழகர் மலையில் வேண்டுதல் வைத்த சில நாளிலேயே ஆண்டாள் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதருடன் ஐக்கியமாகிவிட்டார். அதன் பிறகு அவருடைய வேண்டுதலை அழகர் மலைக்கு வந்த ராமானுஜர் நிறைவேற்றி வைத்தார் என புராணங்கள் கூறுகின்றது. இப்பொழுதும் மதுரை சித்திரை திருவிழாவின் போது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து கொண்டு வரப்படும் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிந்து கொண்டே கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது வழக்கமாக உள்ளது. ஆண்டாள் நாச்சியார் ரங்கநாதருடன் ஐக்கியமாவதற்கு முன் காதலில் கசிந்து உருகி அவர் பாடிய பதிகங்கள் நாச்சியார் திருமொழி என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடன் ஆண்டாள் கலந்து விட்டதால் தன் அன்பு மகளை திருமண கோலத்தில் காண முடியவில்லை என வேதனைப்பட்டார் பெரியாழ்வார். தனது ஆசையை ரங்கநாதரிடம் சொல்லி முறையிட்டார். பெரியாழ்வாரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் மாப்பிள்ளை கோலத்தில் எழுந்தருளுவார் ரங்கநாதர். அதனால் தான் மற்ற இடங்களில் எல்லாம் தனியாக அருள் செய்ய ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் மட்டும் ரங்கமன்னாருடன் இணைந்து அருள்மழை பொழிந்து வருகின்றார். இந்த ஆடிப்பூர நன்னாளில் ஆண்டாளோட அருளாசி நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.